வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் தமிழ் நாவல் ஒளி. நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. ஓய்வு பெற்ற உயர் பதவி வகித்த ஒரு அரசு ஊழியர். அவர் பதவி காலத்துல இருக்கும் பொழுது தன்னுடைய ஜாதிக்காரர், இவன் வேற்று ஜாதிக்காரன் அப்படிங்கிற வேறுபாடு பார்த்ததே கிடையாது. ஏழை, பணக்காரன், வசதி படைத்தவன் அப்படிங்கிற எந்த விதமான வேற்றுமையும் மக்களிடையே பார்த்ததே கிடையாது. எல்லா மக்களையும் ஒரே மாதிரி பார்த்து தன்னுடைய கடமைய நேர்மையா செய்து வந்த ஒரு அதிகாரி. அவர் ஓய்வு பெற்ற பின்பு அவருடைய மகளுக்கு ஒரு வரன் வருது. மணமகனையும் குடும்பத்தார்களுக்கு பிடித்து போயிருது, மணமகனுக்கும் மணமகளை பிடித்து போயிருது, மணமகளுக்கும் மணமகனை பிடித்து போயிடுது. ஒரு கட்டத்துல மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டாரும் ஜாதி பார்ப்பவர்கள் ஜாதி வெறியர்கள் அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. தன்னுடைய மகளின் சந்தோஷத்துக்காக தன்னுடைய கோட்பாடுகளை விட்டு கொடுத்து இந்த திருமணத்தை அவர் நடத்தினாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த கதை. வாங்க தெரிஞ்சுக்கலாம். உயர் திரு சு. சமுத்திரம் அவர்கள் எழுதிய பிணமாலை என்ற சிறுகதையை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. நான் அயோக்கியனாய் ஆகாமல் போனதற்காக வருத்தப்படும் யோகியனும் இப்படி தன்னைத்தானே கேட்டுக்கொண்டார் பழனிசாமி. அந்த சுய விமர்சனத்தில் எதிரில் சின்னத்தனமான காட்சிகளை மாட்சிமைப்படுத்தும் சின்னத்திரையை பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஒளியும் ஒளியும் பார்த்து கொண்டிருந்த புனிதா வீட்டின் காம்பவுண்ட் கேட் போடுகிற ஒளியை வைத்தும் காலடி சத்தத்தை வைத்தும் அப்பா வருவதை அறிந்து கொண்டாள். அவசரத்தில் தொலைக்காட்சி பெட்டியை நீல நிறமாக்க மறந்து போய் அதில் தோன்றிய நீல காட்சிகளை அப்படியே தக்க வைத்துவிட்டு அவசரத்தில் உள்ளே ஓடிவிட்டாள். அப்பா மட்டும் அவளையும் ஒளியும் ஒளியுமாக பார்த்திருந்தால் எள்ளும் கொள்ளுமாய் ஆகியிருப்பார். காம்பவுண்ட் கதவு இசைமயமாய் ஒலித்தால் அதை தந்தை திறப்பதாக அர்த்தம். ராணுவ வீரன் போல் டக் டக் என்று சத்தம் கேட்டால் தந்தையின் நடை என்று கண்டு கொள்ளலாம். அவள் எதிர்பார்த்தபடியே அவள் தந்தை பழனிசாமி தான் வந்தார். வந்ததும் வராததுமாக சமையல் கட்டு தட்டுமுட்டு சாமான்கள் எழுப்பிய ஓசையை அடக்கும் வகையில் உரத்த குரலோடு, மாப்பிள்ளை வீட்டில இருந்து சேதி வந்ததா என்று வயிற்றை எக்கி ஆவலோடு கேட்டார். உடனே தெரிஞ்சது தானே என்று பாத்திர குரலோடு இன்னொரு சத்தம். அது மகளை பற்றியோ அல்லது அவளை பார்த்துவிட்டு போன மாப்பிள்ளையை பற்றியோ எழுந்த விமர்சனம் அல்ல என்பதை புரிந்து கொண்டார். அவரது இன்றைய நிலையை பற்றிய விமர்சனம். மனைவியின் அந்த ஒற்றை வார்த்தை விமர்சனம் அவரை பிரம்பு நாற்காலியில் சாய்வாக உட்கார வைத்தது. ஓராயிரம் நடப்புகளை சுட்டிக்காட்டியதோடு அவரையும் சுட்டது. பழனிசாமிக்கு அரசு பணியில் பழைய பொறுப்பையும் இப்போது சுமத்தப்பட்டிருக்கும் புதிய பொறுப்பையும் அந்த விமர்சனம் நினைவுபடுத்தியது.
2 மாதங்களுக்கு முன்பு அவர் தமிழக அரசில் முக்கிய துறையொன்றிற்கு செயலாளராக இருந்த போது புனிதாவை பெண் பார்க்க வந்தார்கள். சப் கலெக்டர் மாப்பிள்ளை. இவரை போலவே எடுத்த எடுப்பிலேயே IAS அதிகாரியானவர். ஆரம்பத்தில் இவரிடம் அண்டர் செக்ரட்டரியாகவும் வேலை பார்த்தவன். பெற்றோர் உற்றோரோடு வந்தான். இன்னும் பதிலளிக்கவில்லை. கல்யாணத்தை பொறுத்த அளவில் மௌனம் சம்மதத்திற்கு அடையாளம் அல்ல என்பது அவருக்கு புரிந்தது. மனைவியின் தெரிஞ்சதுதானே, தெரிய வேண்டிய அளவிற்கு மேல் தெரிய வைத்தது. இ.ஆ. பாவான இவர் 58 கடந்தாலும் அரசு பதவி நீட்டிப்பு கொடுப்பதாக ஒரு பேச்சடிப்பட்டது. அந்த பின்னணியில்தான் அவர்கள் பெண் பார்க்க வந்திருக்க வேண்டும். ஆனாலும் இவர் மறுவாரமே ஓய்வு பெற்றுவிட்டார். சும்மா சொல்லக்கூடாது, அரசு இவருக்கு நீட்டிப்பு கொடுக்க முன் வந்தது. கடந்த ஆட்சியிலும் இந்த ஆட்சியிலும் கரைப்படியாதவர் என்று பெயர் எடுத்தவர். என்றாலும் பதவி நீட்டிப்பு சம்பந்தப்பட்டவரின் பாரபட்சத்தை பலவீனப்படுத்தும் என்பதை அறிந்தவர். அத்தோடு கீழே இருப்பவர்கள் சாபம் விடுவார்கள் என்பதையும் விட ஒரு பதவி நீட்டிப்பு 10க்கு மேலான பதவி உயர்வுகள் அடிபட்டு போகும் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். பின்னால் இருப்பவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று வழிகாட்டியாய் இருக்க விரும்பியவர். இதனால் நீட்டிப்பை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். மனைவியிடமும் இதை சொல்லிவிட்டார். அப்போது அந்த அம்மா எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இவர் காதில் அவர் சொல் அம்பலம் ஏறாது என்பது அந்த அம்மாவுக்கே தெரியும். ஆனாலும் இப்போது சமயம் பார்த்து தாளிக்கிறாள். மனைவி சொல்வது ஒரு வகையில் சரிதானோ? மகளுக்கு மனைவி பதவி கிடைக்காமல் போவதற்கு இவரது பதவி ஓய்வு ஒரு காரணமும்? பழனிசாமி யோசித்தார். தப்பு செய்து விட்டேனோ? மகாத்மா காந்தியை பற்றிய விமர்சனங்களில் அவர் தனது சத்திய சோதனைக்கு இந்தியாவை ஒரு சோதனை கூடமாக்கினார் என்பது ஒரு விமர்சனம். நாடளவில் அவர் என்றால் வீட்டளவில் இவரோ? நேர்மை, சுயமரியாதை ஆகியவற்றை சகல விளைவுகளோடு சோதித்து பார்க்க வீட்டையே சோதனை கூடமாய் ஆக்கிவிட்டாரோ? பதவி நீட்டிப்பை ஏற்றுக்கொண்டிருந்தால் புனிதா இந்நேரம் மாங்காய் கடித்திருப்பாள். நீட்டிப்பு கிடக்கட்டும். பதவியில் இருந்த 30 ஆண்டு காலத்தில் சக அதிகாரிகளைப் போல் சாதிய மனப்பான்மையுடன் செயல்பட்டிருந்தால் இந்த மாப்பிள்ளையை மட்டும் நம்பியிருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. காலில் விழாத குறையாக கையெடுத்து கும்பிட்ட ஒரு சில தொழிலதிபர்களுக்கு சலுகை காட்டியிருந்தால் ஏதாவது ஒரு பிரபல கம்பெனியில் இப்போது கன்சல்டன்டாக இயங்கி இருக்கலாம். இப்போது ஊமையாகி போன டெலிபோன் தொடர்ந்து ஒலித்திருக்கும். வாசலை அடைப்பது போல் ஒரு கார் பழி கிடந்திருக்கும். அரசு கடனில் எப்போதோ வாங்கிய பாடாதி காரை தள்ளுவதற்கு ஆள் தேடும் சிரமம் ஏற்பட்டிருக்காது. எல்லாவற்றிற்கும் மேலாக புனிதாவிற்கு ஒரு எக்ஸிகியூட்டிவ் மாப்பிள்ளை கிடைத்திருக்கும்.
முன்பெல்லாம் வீடு கொள்ளாத விசிட்டர்கள், இப்போதோ இவர்தான் எங்காவது விசிட்டராக போக வேண்டிய நிலை. பழனிசாமி ஆங்காங்கே முடி உதிர்ந்த தலை பொட்டலை தடவியபடியே நிமிர்ந்தார். படித்ததையும் பார்த்ததையும் மனப்படிவங்களாக்கினார். எளிமை இல்லாமல் நேர்மையாய் இருக்க முடியாது. தாசில்தார் செத்தால் போக மாட்டார்கள், ஆனால் அவர் நாய் செத்தால் துக்கம் விசாரிக்க துடித்து போவார்கள் என்ற அலுவலக பழமொழி நெசந்தானோ? அப்போதுதான் அங்கும் இங்கும் பார்த்த பழனிசாமியின் கண்களில் அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி பட்டது. ஒளியும் ஒளியும் போய் இப்போது நாடும் நடப்பும் அமைச்சர்கள் உருவத்தில் அல்லாடின. ஒருவர் மத்திய அமைச்சர், இன்னொருவர் மாநில அமைச்சர். இருவரும் இருபால் அமைச்சர்கள். ஆனாலும் ஒரு பால் அமைச்சராய் தோன்றினார்கள். ஒரே மாதிரியான கீழ்நோக்கி பார்க்கும் கவிழ்ப்பு பார்வைகள், எதிராளி பேசும்போது எங்கேயோ பார்க்கும் பராக்கு பார்வைகள், கடுவாய் பற்களை கடித்தபடியே எவரையோ எதையோ விழுங்க போவது போன்ற திறந்த வெளிவாய்கள், உப்பி போன கழுத்துகள், குளிர்சாதன வசதிகளால் வெளுத்து போன கருப்புகள். அந்த இரண்டு அமைச்சர்களும் இனக்கலவரம் என்று ஒரே குரலில் போட்டியிட்டு பேசுகிறார்கள். பழனிசாமிக்கு கோபம் வந்தது. வாய்விட்டு பேசினார். தென் மாவட்டங்களில் நடந்ததும் நடப்பதும் இனக்கலவரம் இல்லடா, இல்லடி, சாதி கலவரம். ஒரு இனத்தோட உட்ஜாதிகள் நடத்தும் கலவரம். பழனிசாமி அந்த அமைச்சர்கள் பேசுவதை முன்பெல்லாம் தட்டி விடுவார். இப்போது நேரப்போக்காக உற்று கேட்டார். அவர்கள் இனக்கலவரம் இனக்கலவரம் என்று வார்த்தைக்கு வார்த்தை வாயாடுகிறார்கள். இடையிடையே மறக்காமல் தத்தம் தலைவர்களின் பாதங்களை நாக்குகளால் மானசீகமாக நக்குகிறார்கள். எதிரெதிராய் வாதாடுகிற இவர்களில் ஒருவர் கண்களை துடைத்தார். உடனே அதற்கு பதிலடியாய் இன்னொருவரும் தேம்பி தேம்பி அழுகிறார். நடுவரான வீரபாண்டியன் சிரிப்பு தாங்க முடியாமல் முகத்தை மறைத்துக் கொள்கிறார். பழனிசாமி இப்போது அந்த அமைச்சர்களை கோபம் கோபமாய் பார்த்தார். அமைச்சர் பதவிக்கு இவர்கள் புதுமுகங்கள், ஆனால் அவருக்கோ பழைய முகங்கள், கல்லூரி முகங்கள். இவர்களில் மத்திய அமைச்சர் அப்போதே நல்ல கவிஞர், மாநில அமைச்சர் சிறந்த பேச்சாளர். ஆனால் இந்த பழனிசாமிக்கு முன்னால் அவர்களின் பேச்சோ கவிதையோ எடுபடவில்லை. கல்லூரி பேச்சு போட்டிகளில் முதலில் வந்தவர் இவர். அப்போது ஆலமரமாகி இப்போது கிளையற்று போன சென்னை பல்கலைக்கழகம் மாநிலம் தழுவி நடத்திய அனைத்து கல்லூரி பேச்சு போட்டிகளில் இவர்தான் மாநிலத்திலேயே முதலாவதாக வந்தார். பத்திரிகைகளிலும் இந்த அமைச்சரின் கவிதைகளை விட இவரது கவிதைகளுக்கே மவுசு இருந்த காலம். இந்த இருவரின் ஒத்துழைப்பால் இவரே கல்லூரியில் தமிழ் மாணவர் மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் அளவிற்கு தலைமை பண்பு கொண்டிருந்தார். ஏதோ ஒரு பட்டிமன்றத்தில் இவரது சொற்பொழிவை கேட்ட உள்ளூர் அரசியல்வாதி பெரியசாமிக்கு இவரை பிடித்து போய்விட்டது.
கூடவே சொந்த சாதி அபிமானம். இவரை கட்சி மேடைகளில் பேச சொன்னார். தனக்கு உள்ள செல்வாக்கை இவரிடம் தெரியப்படுத்தினார். பேச்சாளர்களை தலைவர்களாகும் காலம் என்பதால் இவருக்கு எதிர்காலத்தில் அமைச்சராகலாம் என்று ஆசை காட்டினார். அதில் ஒரு ஆத்மநேயமும் வெளிப்பட்டது. இவருக்கும் சிறிது ஆசைதான். ஆனாலும் யோசித்து பார்த்து மறுத்துவிட்டார். அரசியல் மேடை பேச்சுகள் என்றால் ஆபாசம் கலக்க வேண்டும், பழி போட்டு பேச வேண்டும். தோல் இருக்க சுழி விழுங்கியே, முழுப்பாய் சுருட்டியே, கடப்பாரியை விழுங்கிவிட்டு கசாயம் கேட்பவனே என்று காட்டமாக எதிர்கட்சி தலைவர்களை வர்ணிக்க வேண்டும். எதிர்கட்சி பெண் பிரமுகர் என்றால் அவரை உன் பிடரிப்பூ கசங்கியிருக்கிறதே ஏன், உன் உள்ளாடை நனைந்திருக்கிறதே ஏன் என்று பேசியாக வேண்டும். தலைவர்களை பார்க்கும் போதெல்லாம் நாம் சைக்கிளிலோ காரிலோ போகும்போது என்னையும் கூட்டி போய் என்பது மாதிரி நமது வீட்டு நாய் பார்க்குமே, அப்படி பார்க்க வேண்டும். பழனிசாமி அரசியலில் குதிக்க மறுத்துவிட்டதால் பெரியசாமி சளைக்கவில்லை. இதோ தொலைக்காட்சியில் பேசுகிறாரே மாநில அமைச்சர், அந்த மாணவரை தயார்படுத்தி விட்டார். இந்த அமைச்சரும் வாயை ஆபாச ஊற்றாக்கி நாடறிந்த பேச்சாளராகிவிட்டார். இந்த அமைச்சரை அதிகமாக பிடிக்காத அதே சமயம் இந்த பழனிசாமியின் மீது ஒரு கண் வைத்திருந்த அப்போதைய நல்லவளான இந்த பெண் அமைச்சர் இன்னொரு கட்சியில் இணைந்தார். கவிஞராயிற்றே. கட்சி தலைவர்களுக்கு பிள்ளைத்தமிழ் பாடி புத்தகங்கள் வெளியிட்டார். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் ஆகிய 7 பருவ பெண்களாக தன்னை அனுமானித்துக் கொண்டு தலைவருக்கு உலா பாடினார். தானைய தலைவரை கண்டு கருத்தழிந்து காமூற்றாக காவிய உலாக்களை படைத்தார். செயலிலும் இவர் ஒரு வீராங்கனையாகவே மாறினார். பல்வேறு போராட்டங்களில் இவரது இடுப்புக்கு கீழே சேலை இருந்ததே கிடையாது. பாவாடையோடு சேர்த்து மார்புக்கு திரையாகிவிடும். இதனால் கிடைத்த பேரும் புகழும் இவரை முக்கியமான அரசியல் பிரமுகராக்கி இப்போது அமைச்சராக்கிவிட்டது. ஆனால் இவரோ பழனிசாமிக்கு அந்த அமைச்சர்களை மேற்கொண்டு பார்க்க பிடிக்கவில்லை. தொலைக்காட்சி பெட்டியின் மந்திரக்கோளில் ஒரு எண்ணெய் அழுத்தி டிஸ்கவரியில் தோன்றிய மிருகங்களை பார்த்தார். ராட்சச பாகற்காய் போன்ற காடு, அதன் மேனி முழுவதும் வியாபித்த துளிர்கள் போல் மரங்கள், புதற்குவியர்கள், அதன் சிவப்பு விதைகள் போன்ற சதுப்பு நில குட்டைகள், அதே பாகற்காய் இரண்டாக பிளந்து சரித்து வைக்கப்பட்டது போன்ற பள்ளத்தாக்குகள். சதுப்பு நிலக்காட்டு கோதுமை செடிக்குள் தக்கதும் மிக்கதும் இல்லாமல் சிங்கம் இவரை பார்க்கிறது. முன்பெல்லாம் இவரை நீயும் நானும் ஒன்று, ஒரே ஒரு வித்தியாசம் நீ சைவம் என்பது போல் பார்க்கும் சிங்கம் இப்போது அவரையே விழுங்கப் போவது போல் கோரப்பற்களை காட்டுகிறது. சடுகுடு பாடி வருகிறவனின் காலை வாருவதற்காக பதுங்குகின்ற எதிரணி வீரன் போல் பவ்யமாக பதுங்கும் புலியின் அழகு இப்போது அவருக்கு கோரமாக தெரிகிறது. ஆசிர்வதிப்பது போல் துதிக்கையை அரைவட்டமாக மேலே தூக்கி வைத்தபடி ஒற்றை காலை தூக்கி நிற்கும் யானை இப்போது அவரை அதே தும்பிக்கையால் தூக்கி காலில் அழுத்தப் போகிறது.
பழனிசாமி பதறி போனார். என்னாச்சு எனக்கு என்ற பல தடவை தன்னைத்தானே பார்த்து கொண்டார், கேட்டும் கொண்டார். எங்காவது கால் போன போக்கில் நடந்து மனம் போன போக்கில் நடக்க வேண்டும் போல் தோன்றியது. அதற்குள் அழைப்பு மணி கூட அடிக்காமல் 4 பேர் உரிமையோடு உள்ளே வந்தார்கள். அவர்களை பார்த்ததும் பழனிசாமி 6 அடி மனிதரானார். மனம் ஆனந்த கூச்சலிட்டது. அவர்களை உட்கார சொல்லக்கூட அவருக்கு தோன்றவில்லை. அவர்கள்தான் உட்கார்ந்து அவரையும் உட்காரும்படி கையாட்டினார்கள். புனிதாவை பார்த்துவிட்டு போன IAS மாப்பிள்ளை சுகுமார் வந்திருக்கிறான். கம்பீரமான அமர்க்களமான பார்வை, ஆண்டான் தோற்றம், மை தடவியது போன்ற மெல்லிய மீசை. இன்னொருத்தர் அவனது சித்தப்பா. அரைகுறையாக உரிக்கப்பட்ட தேங்காய் போல் ரோமங்களை காட்டிய முகம். இன்னொருத்தர் உடல் முடுக்கம் இல்லாமல் வெறும் தோரணை முடுக்கம் மட்டுமே கொண்டவர். ஒரு நடுத்தரம். கையில் ஆளுயர மாலையுடன் உட்காராமல் நின்றார். சுவரில் சாய்ந்து அந்த மாலையையும் தன்மேல் சாத்திக் கொண்டார். அவர் இடுப்பில் பெரிய பெல்ட். பழனிசாமி பூமாரி என்று சொல்லி முடிக்கும் முன்பே வீட்டுக்காரம்மா அவசர அவசரமாய் கைகளையே தலைக்கு சீப்பாக்கினார். ஓடி வந்து தனக்கென்று மானசீகமாக கிழித்து கொண்ட ஒரு கோட்டை தாண்டாமல் அவர்களையே வாய்க்கொள்ளாத சிரிப்பாக பார்த்தார். பக்கவாட்டு பால்கனியில் நின்ற புனிதா சுகுமாரின் கண்படும் வகையில் முகத்தை மட்டும் நீட்டிக்கொண்டாள். நீட்டியதை அப்படியே நாணத்தோடு நிறுத்திக் கொண்டாள். கடவுள் கைவிடவில்லை, தந்தை ஒதுக்கப்படவில்லை. கனவு காட்சிகள் நினைவாகப் போகின்றன. மாப்பிள்ளை இளைஞனும் அவனது சித்தப்பாவும் ஒருவரை ஒருவர் பொருட்படவோ அல்லது போட்டியாகவோ பார்த்தார்கள். பிறகு இருவருமாக எழுந்து பெல்ட்டுக்காரனின் கையில் இருந்த ஆளுயர மாலையை வாங்க போனார்கள். அந்த பெல்ட்டோ அந்த ரோஜாப்பூ மாலையிலிருந்து அதை சுற்றிய இலையை எடுக்க போனார். முடியாது போகவே அதை பீத்து சில இதழ்களை உதிர்த்தார். இலையை கட்டிய நூல் கயிற்றை துண்டிக்க முடியாமல் தனது நீண்ட நெடிய பற்களால் கடித்து குதறினார். நாய் அணிலின் வாலை காலில் அழுத்திக் கொண்டு தலையை கடிக்குமே அப்படி. இதனால் சரிகை நூல்களும் கிழிந்து 5-6 ரோஜாக்கள் கீழே விழுந்து மாலை பொக்கை வாயை காட்டியது. ஈரப்பட்ட குழிகளாகவும் தோன்றியது. கையாலான பெல்ட்டுக்காரரை பல்லை கடித்து பார்த்தபடியே மாப்பிள்ளையும் அவன் சித்தப்பாவும் அந்த மாலையை தூக்கி பழனிசாமியின் கழுத்தில் திணித்தார்கள். இந்த மாதிரி வரவேற்பை முன்பு ஏற்றுக்கொள்ளாத அவர் இப்போது புனிதாவிற்காக பொறுத்து கொண்டார். இதற்குள் பூமாரி பலகார தட்டுகளை ஏந்தி வந்தாள். மாப்பிள்ளையை மகள் சார்பிலும் தாய்மையின் பூரிப்பிலும் அள்ளி பருகிக் கொண்டே சமையல் கட்டிற்குள் மீண்டும் ஓடினாள். பழனிசாமி அவர்களை நன்றியோடு பார்த்து கேட்டார். கல்யாணத்துக்கு நாள் பார்த்துட்டீங்களா? ஒரு டெலிபோன் செஞ்சுட்டு வந்திருக்கலாமே. பரவாயில்ல, ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில விரல் விட்டு எண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் தான் மனதார மகிழ்ச்சி ஏற்படுத்தும். எனக்கு இப்போ ஏற்பட்டிருப்பது அந்த வகையான மகிழ்ச்சி. ஆனந்த கூத்து. கல்யாணத்தை உங்க ஊர்ல வச்சாலும் இங்கே வரவேற்பு வைக்கணும். சித்தப்பாக்காரர் அண்ணன் மகனை ஒரு தினுசாகவும் பழனிசாமியை இன்னொரு தினுசாகவும் பார்த்துவிட்டு விவரம் சொன்னார்.
கல்யாணத்தை தள்ளி போட்டிருக்கு. கவலைப்படாதீங்க, நிச்சயம் இவன் தான் மாப்பிள்ள, உங்க மக தான் பொண்ணு. இப்பவே கல்யாணம் நடத்த முடியாம ஒரு இளவு விழுந்துட்டு எங்க ராமநாதபுரத்துல நடந்த ஜாதி கலவரத்துல என் அண்ணன் இவனோட பெரியப்பாவ அந்த ஜாதி பயலுக கொன்னுட்டானுங்க. பெண் பார்க்க வந்தப்போ நீங்க கூட கிண்டல் அடிச்சீங்களே, உங்களுக்கு மீச பெருசா முகம் பெருசான்னு கேட்டீங்களே, அவர்தான். அவரு வயல்ல தன்னந்தனியா போகும்போது அந்த சாதிக்கார பயலுவ ஒரே போடா போட்டு கொன்னுட்டானுங்க. எங்க அண்ணன் கையெடுத்து கும்பிட்டு இருக்காரு. அப்படியும் அந்த பயலுக விடல. அது அவனுங்களோட சாதி புத்தி. பழனிசாமி இருக்கையிலிருந்து எழுந்தார். தேநீர் கோப்பை தட்டோடு வந்த பூமாரி நடையை நிறுத்தி நின்ற இடத்திலேயே நின்றாள். பால்கனியில் மாப்பிள்ளைக்கு மட்டும் முகம் காட்டிய புனிதா அவர்களின் அருகே வந்து அம்மாவின் முதுகிற்கு பின்னால் நின்று அவள் தோள் வழியே முகம் நீட்டினாள். மாப்பிள்ளையின் கண்கள் அவள் கண்களை ஆற்றுப்படுத்தின. பழனிசாமி இருக்கையில் உட்காராமலே வேதனையோடு பேசினார். ஒரு நாய் இன்னொரு நாயை துரத்தும் போது துரத்தப்பட்ட நாய் வாழை காலுக்குள்ள விட்டாலோ இல்லைன்னா மல்லாக்கப்படுத்து நாலு காலையும் மேல தூக்குனாலோ கடிக்க வந்த நாய் கடிக்காது. ஆனா இந்த மனுஷங்க மட்டும்தான் எதிரி கையெடுத்து கும்பிட்டாலும் கும்பிட்ட கையையே வெட்டுவான். அந்த கொலகார பயல்களை விடப்படாது. கவலைப்படாதீங்க சம்மந்தி, அவனுங்கள 2 பேரை காலி பண்ணிட்டோம். இன்னொருத்தனோட பிள்ளைத்தாச்சி பொண்டாட்டிய துடிக்க துடிக்க வெட்டி போட்டுட்டோம். இன்னொருத்தனோட வயசான அம்மாவை ஓட ஓட வெட்டி தலைய மட்டும் எடுத்துட்டோம். இன்னும் 2 பேர் தான் பாக்கி, சீக்கிரமா முடிச்சிடுவோம். பழனிசாமியின் புருவங்கள் மேல் நோக்கி மோவாய் குனிந்த போது ஈயாப்பா மாப்பிள்ளை மாமாவுக்கு ஆறுதல் சொன்னான். அதுவும் புனிதாவை பார்த்து கொண்டே புதிய புறநானூற்று வீரனாய் சூளுரைத்தான். கவலைப்படாதீங்க மாமா, நானும் என் பங்குக்கு நம்ம ஜாதிக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கேன். எங்கெல்லாம் நம்ம ஜாதி சிறுபான்மையா இருக்குதோ அங்கெல்லாம் நம்ம ஜாதி போலீஸ் இன்ஸ்பெக்டர்களை போட வச்சேன். நம்ம ஜாதி பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல அந்த ஜாதியில உதவாக்கரையா இருக்கிற தாசில்தார்களை நியமிக்க வச்சேன். அந்த ஜாதிக்கார பயல்களை கொலை செஞ்ச நம்ம ஜாதி ஆட்கள் மேல நியூசன்ஸ் கேஸ் தான் போட வச்சேன். அந்த ஜாதியில சும்மா சுத்துறவனுங்க மேல கொலை கேஸ் புக் பண்ண வச்சேன். அதோட நம்ம ஜாதி IAS காரங்க கிட்டையும் IPS காரங்க கிட்டையும் தொடர்பு வச்சு இனிமே அந்த ஜாதி பயலுக 7 ஜென்மத்துக்கும் தலையெடுக்க முடியாதபடி கடமையாற்றணும்னு சொல்லி இருக்கேன். உங்க மாப்பிள்ளைய சும்மா சொல்லக்கூடாது சம்பந்தி. நம்ம ஜாதியில 1000 பேர் செய்ய முடியாத காரியத்தை இவன் ஒருத்தனை செஞ்சு முடிச்சிருக்கான். இவனுக்காக நாம பெருமைப்படணும். போங்க சித்தப்பா, என்னோட சமூக கடமையை தான் நான் செஞ்சேன், செய்வேன். மாப்பிள்ளை IAS புனிதாவை பார்த்து பெருமிதமாக தலையாட்டிய போது பழனிசாமி சமூக கடமை சமூக கடமை என்று மாப்பிள்ளை ஆகப் போகிறவன் முழங்கிய வார்த்தைகளை மனதிற்குள் முணுமுணுத்தார். பிறகு அவர்கள் வருகையின் காரணத்தை அறிந்து கொள்ள பார்வையால் தெரியப்படுத்தினார். உடனே வினாடி வினாவில் அதாரிட்டியான மாப்பிள்ளை விளக்கினான்.
இப்படிப்பட்ட கொலகார சமயத்துல எதுக்காக மாலையும் கையுமா வந்தோம்னு நினைக்கிறீங்க? அப்படித்தானே மாமா? சித்தப்பா நீங்களே சொல்லுங்க. சொல்றேன். நம்ம சாதி பிரமுகர்கள் எல்லாரும் முந்தா நாள் சந்திச்சோம். அந்த சந்திப்புல சிதறி கிடக்கிற நம்ம ஜாதி அமைப்புகளோட தலைவர்களும் கலந்துகிட்டாங்க. இனிமே அந்த பயல்களை விட்டு வைக்க கூடாதுன்னு தீர்மானிச்சிட்டோம். அதுக்காக ஒரு ஒருங்கிணைப்பு பேரவைன்னு உருவாக்கி இருக்கோம். அதுக்கு நீங்க தான் தலைவரா இருக்கணும்னு உங்க மாப்பிள்ளையான இந்த சப் கலெக்டர் முன்மொழிஞ்சாரு. ஒரே கைத்தட்டலு. இனிமே நீங்க தான் எங்க தலைவர். உங்களுக்கு ஒரு கண்டசல காரையும் ஜீப்பையும் கொடுக்கிறோம். பாதுகாப்புக்கு 4-5 பேரும் கொடுக்கிறோம். இவனுங்க ஜீப்ல நீங்க போற இடத்துக்கெல்லாம் வருவானுங்க. எல்லா செலவும் பேரவையோட பொறுப்பு. பணம் ஒரு பிரச்சனையே இல்ல. நீங்க தமிழ்நாடு முழுசும் சுற்றுப்பயணம் செஞ்சு நம்ம மக்களோட பேசணும். அவங்க ஏற்பாடு செய்யற கூட்டங்கள்ல எல்லாம் முழங்கணும். உங்க பேச்ச வெளியிடாத பத்திரிகையோ தொலைக்காட்சியோ இருக்காது, இருக்கவும் கூடாது. அந்த ஜாதி பயல்களை 2ல 1 பாத்துடணும். உங்களுக்கு பதவி நீட்டிப்பு கொடுக்காத முதலமைச்சரே உங்களை கூப்பிட்டு பேசுற நிலைமையை ஏற்படுத்தணும். பழனிசாமி அருகே நின்ற புனிதாவை பொருட்படுத்தி அவர்கள் பேசியதை அதிகமாக பொருட்படுத்தாமல் போகிற போக்கில் பேசுவது போல பேசினார். அரசியல்வாதி, அரசாங்க அதிகாரி, குறிப்பா IAS IPS அதிகாரிங்க, கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள், திரைப்பட கலைஞர்கள், இவங்களுக்கு ஜாதியே கூடாது. அப்படியே ஜாதி தேவைன்னா அது ஒரே ஒரு ஜாதியாதான் இருக்கணும். அதுக்கு பேருதான் தமிழ் ஜாதி. குறிப்பா அதிகாரிங்க மக்களோட வரி பணத்துலதான் சம்பளமே வாங்குறாங்க. இவங்க எல்லா மக்களையும் ஒரே தட்டுல வச்சுதான் பார்க்கணும். எதிர்கால மாப்பிள்ளை எதிரி மாப்பிள்ளையாய் ஆனது போல் புனிதாவையும் பழனிசாமியையும் மாறி மாறி கோபம் கோபமாக பார்த்தான். ஆனாலும் அவனை கையமர்த்தி விட்டு சித்தப்பா பூசி மழுப்பினார். பதவியில இருக்கும் போதுதான் உங்களால நம்ம ஜாதிக்கு பைசா பிரயோஜனம் கிடையாது. இப்ப கூட இவ மூஞ்சிக்காக தான் உங்களை தலைவரா நியமிச்சது. அதோட நீங்க ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க. அந்த ஜாதியில ரிட்டையர்ட் ஆனவங்க சொந்த ஜாதிக்கு கொம்பு சீவி விடும் போது நீங்க இப்படி பிடிவாதம் பிடிக்கிறது நியாயமே இல்ல. நீங்க சொல்ற அதிகாரிங்க மனசாட்சி இல்லாதவங்க, மக்கள் விரோதிங்க. இப்ப கூட எனக்கு கிடைக்கிற ஓய்வு தொகை மக்களோட வரி பணத்துல இருந்து தான் வருது. அதனால எல்லா மக்களுமே எனக்கு வேண்டியவங்க தான். நிறுத்துங்க மாமா, உங்களால முடியுமா முடியாதா? முடியாதுங்கிறத இதுக்கு மேல எப்படி மாப்பிள்ளை சொல்றது? எப்படியும் சொல்லுங்க, ஆனா மாப்பிள்ளைன்னு மட்டும் சொல்லாதீங்க. பழனிசாமி லேசாக ஆடித்தான் போனார். சிறிது தொலைவில் நின்ற மனைவியையும் அவளை முண்டியடித்து முன்னால் வந்து நின்ற மகளையும் பார்த்தார். தாய்க்காரி கையெடுத்து கும்பிடுகிறாள். மகள்காரியோ தாயின் கும்பிட்ட கைகளை தனது கையுக்குள் இழுத்து பிடித்து மறைக்கிறாள். வலது கரத்தை கீழே கொண்டு போய் துடுப்பு விடுவது போல் அதை மேல் நோக்கி கொண்டு போகிறாள்.
அவங்க கிடக்காங்க, விட்டு தள்ளுங்க. பழனிசாமி மகளை தாயாக பார்க்கிறார், ஆசிரியராய் அனுமானிக்கிறார். அவருக்குள் பழைய கல்லூரி மாணவன் கிளர்ந்தெழுகிறான். போராளி துறவி சூளுரைக்கிறான். எதை இழந்தாலும் மனித தன்மையை இழக்க விரும்பாத மாவீரனாய் ஆவேசப்படுகிறான். வெற்றி பெறுவது மட்டுமல்ல சாதனை, வெற்றி பெறாமல் இருப்பதும் ஒரு சாதனைதான் என்று பெருமிதப்படுகிறான். அந்த பெருமிதம் அவள் மகளை பார்க்க பார்க்க கூடுகிறது. பழனிசாமி அவர்களை போகலாம் என்பது போல் பார்க்கிறார். உடனே அதுவரை பேசாத மூன்றாவது மனிதர், இது தேராத கேசுன்னு அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா? வாங்கப்பா, நம்ம ஜாதியில IAS அதிகாரிங்க குறைவா என்ன, கிறுக்கங்கிட்டெல்லாம் வரப்படாதுப்பா என்று சொன்னபடியே அவர்களின் முதுகுகளை தள்ளுகிறார். ஆவேசமாக பேச துடித்த புனிதாவை பழனிசாமி கையமர்த்துகிறார். அதற்குள் வேண்டி வந்த விருந்தாளிகள் வேண்டாதவர்களாக வெளியேறப் போகிறார்கள். பழனிசாமி கோபப்படாமலும் புன்னகைக்காமலும் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். இந்த பிணமாலையை எடுத்துக்கிட்டு போங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு இதழும் துண்டிக்கப்பட்ட ஒரு மனித தலையாதான் எனக்கு தோணுது. இதனோட நிறம் மனித ரத்த கசிவா தெரியுது. தயவு செஞ்சு எடுத்துக்கிட்டு போங்க. ஆனாலும் அவர்கள் புது மாலை வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்தது போல் திரும்பி பாராமலே நடக்கிறார்கள். இந்த சிறுகதை இத்துடன் நிறைவடைகிறது. இந்த சிறுகதை ஆனந்த விகடனில் 1998ஆம் ஆண்டு தோல்வியில் வெற்றி என்ற தலைப்பில் பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடி கதைக்காய் வெளியான சிறுகதை. இந்த சிறுகதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த சிறுகதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும். மீண்டும் அடுத்ததொரு நாவல் அல்லது சிறுகதையுடன் உங்களை சந்திக்கும் வரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் நாவல் ஒலி. நாவல்கள் ஒலி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. நன்றி, வணக்கம்.